But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it.
Karur சம்பவம் குறித்து முதல் முறையாக விஜய்க்கு நேரடியாக ஆதரவு கொடுத்துள்ளார் நடிகர் அஜித்குமார். அண்மையில் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. இன்றைய தினம் நடிகர் அஜித்குமாரிடம் நடந்த ஒரு நேர்காணலில் அவர் karur துயரத்திற்கு யார் காரணம் என்று மிக தைரியமாக கூறியிருக்கிறார். அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் இப்போ karur கூட்ட நெரிசலுக்கு பிறகு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த துயரமான நிகழ்வுக்கு அந்த ஒரு நபர் மட்டும் காரணம் இல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் காரணம்தான். நாம ஒவ்வொருத்தருமே அதற்கு பொறுப்பு எடுத்துக்கணும். முக்கியமா மீடியாக்களும் இதில் முக்கிய பொறுப்பு எடுத்துக்கணும். கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடக்கும்போது மக்கள் கூடுறாங்க, ஆனா இந்த மாதிரி எதுவும் நடக்கிறதில்ல. ஆனா சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இது மொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே ஒரு தவறான பிம்பத்தை காட்டுது. எந்த நடிகருமே, ஏன் ஹாலிவுட் நடிகர்கள் கூட இதை விரும்புறதில்ல. ஆனா நாங்க மக்களோட அன்பை விரும்புறோம். குடும்பத்தை விட்டு ரொம்ப நேரம் செட்லேயே இருந்து தூக்கம் இல்லாம டிப்ரெஷன் ஆகி இது இல்லாம எதுக்கு? மக்களோட அன்புக்காக தான். ஆனா நீங்க அந்த அன்பை வெளிப்படுத்துற விதத்துல தான் இருக்கு. ஆபத்தை ஏற்படுத்துற மாதிரி நீங்க அந்த அன்பை வெளிப்படுத்த கூடாது, மீடியாக்களும் அதை ஊக்குவிக்க கூடாது என்று அவர் அந்த நேர்காணலில் பேசியிருக்கிறார்.